வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நாம் பார்க்க போகிற சாரீ வந்து மல்மல் காட்டன் சாரீ தான். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் மல்மல் காட்டன் சாரியில். நீங்கள் அதுலேயும் பார்த்துருப்பீங்க. அதில் இல்லாத டிசைனும் இதில் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த சாரியில் நிறைய டிசைன் நிறைய கலர் இருக்குது. ஒரே டிசைனில் சில சாரீ வந்து வேறு வேறு கலரில் இருக்கும். சிலது வந்து ஒரு சாரீ தான் இருக்கும், ஒரு கலரும் ஒரு டிசைனில். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காட்டன் சாரீ வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ண முடியும். இது நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெகுலராக சாரீ வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சாரீ. இப்போ நீங்கள் டெய்லியுமே சாரீ வேர் பண்ணிட்டு இருக்கீங்க, 24 ஹவர்ஸும் சாரீ தான் வேர் பண்ணுவீங்கன்னா தாராளமாக இந்த சாரீ நீங்கள் வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இது மெயின்டைன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. நீங்கள் மிஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். கலர் ஃபேட் ஆகாது, கலர் போகாது, எதுவுமே ஆகாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வாங்கிக்கலாம். இதில் வந்து டிசைனும் நிறைய இருக்குது, கலரும் நிறைய இருக்குது. அப்படிங்கிறதுனால வேலைக்கு போகிறவங்க இந்த சாரியை வாங்கி வச்சுட்டு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் வேலைக்கு போகிறவங்க ஒரு இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்குற இந்த காட்டன் சாரீ, அதாவது பருத்தி ஆடை, இது வந்து அவங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல உட்கார்ந்தே இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம சீட்லேயோ இல்லை பெஞ்சிலேயோ உட்காரும்போது கண்டிப்பாக அது ஹீட் கிரியேட் பண்ணும். அந்த ஹீட்டை வந்து ரொம்ப ஜாஸ்தி கிரியேட் பண்ணாமல் இந்த காட்டன் சாரீஸ் வந்து கொஞ்சம் தடுக்கும். அதனால நீங்கள் இது தாராளமாக வாங்கி வேர் பண்ணிக்க முடியும். வேலைக்கு போகிறவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டிசைனில் சாரீ கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. அதுவும் காட்டன் சாரியாக இருக்கும்போது இன்னுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா காட்டன் சாரியில் நிறைய சாரீஸ் வந்து டிசைன் பெருசாக இருக்காது. இப்போ பிளெயின் சாரீ தான் அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த இதில் வந்து இந்த மாதிரி பிளாக் பிரிண்ட் பண்ணுனா ஒரு காட்டன் சாரீ உங்களுக்கு கலர் கலராக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் கிடைக்கும்போது தாராளமாக நீங்கள் இதை வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணிக்க முடியும். அதனாலையும் நீங்கள் இந்த சாரியை வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஒரே சாரியை ரிப்பீட்டடாக வேர் பண்ணிட்டு போகிற மாதிரியே தெரியாது. ஏன்னா ஒரு ஒரு கலர் இருக்குது, ஒரு ஒரு டிசைன் இருக்குது. அப்படிங்கும்போது நிறைய நம்மக்கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரியான கலரும் டிசைனை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கும் போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாரியை நீங்கள் கட்டிட்டு போகலாம். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நிறைய கலர் காம்பினேஷன், அதாவது வேற வேற கலர் காம்பினேஷன் வேற வேற டிசைனில் கொடுத்துருக்கிறதுனாலையும் இது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து எல்லா வயசுல இருக்கவங்களும் வேர் பண்ற மாதிரி டிசைனும் இதுல கிடைக்கும். பிளெயின் சாரீ ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி சாரியும் வரும். அது வந்து வயசானவங்களும் கட்டிக்க முடியும், சின்ன பசங்களும் கட்டிக்க முடியும். அதனால எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரியான ஒரு சாரீ தான் இந்த மல்மல் காட்டன் சாரீ. இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் டைமில் ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் உள்ள சாரீ. இது வந்து ரீஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு 365 நாளும் இந்த சாரீ கிடச்சிட்ருக்கும். நீங்கள் மற்றவங்களுக்கும் நமக்கும் கம்பேர் பண்ணி பார்த்து நீங்கள் இந்த சாரியை வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு வந்து நம்ம 550 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீ உங்களுக்கு டைரெக்டாக ராஜஸ்தான்லேருந்து வரும். அதனால உங்களுக்கு 4 நாள்லேருந்து 5 நாள் ஆகும் சாரீ உங்கள் கைக்கு வர்றதுக்கு. சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா சாரியில் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா, இருக்காது, ஒரு வேளை இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இதில் வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் போடாமலும் நீங்கள் தாராளமாக இந்த சாரியை யூஸ் பண்ண முடியும். அது உங்கள் விருப்பம். உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன்னா தாராளமாக நீங்கள் ஸ்டார்ச் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பியூர் காட்டன் சாரி தான், இதில் எந்த மிக்சிங்குமே கிடையாது. இந்த சாரீ வந்து 100 by 90 count உள்ள சாரீ. அதனால ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதில் கொடுத்துருக்க அந்த பிரிண்ட் கலர் வந்து நேச்சுரல் கலர். அதனால கலர் வந்து மிக்ஸ் ஆகாது, கலர் போகாது. எப்போவுமே டார்க் கலர் வாங்கும்போது காட்டன் சாரீஸ், காட்டன் கிளாத் நீங்கள் டார்க் கலர் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் லைட்டாக கலர் போகும். அதே மாதிரி இதுலேயும் நடக்கும். அது ரெகுலராக போகுமானா கண்டிப்பாக போகாது. நீங்கள் வெயிலில் காய வைக்காமல் இருந்தீங்கன்னா கலர் ஃபேடாகவே ஃபேடாகாது, ரொம்பவே புதுசாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ நீங்கள் புதுசாகவே கட்டிக்கலாம். இதில் சில டிசைன் புதுசாகவும் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் இருக்கும், செல்ஃப் பார்டராகவும் கொடுத்துருப்பாங்க. அதாவது கான்ட்ராஸ்ட் கலரில் பிரிண்ட்டும் இருக்கும். பார்டர் வந்து சில சாரியில் வந்து அதே சேம் கலர் சாரியில் கலர் அதே கலரில் பார்டர் மட்டும் வேற கலரில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். பாடி ஃபுல்லாகவே வந்து டிசைன் இருக்கும். பார்டர் பிளெயினாக இருக்க டிசைனும் இருக்கும். அந்த மாதிரியான சாரீஸும் கொடுத்துருக்காங்க. அதனால வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு சாரீக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சுக்க முடியும். இந்த பிரிண்ட்டுக்கு பேர் வந்து பிளாக் பிரிண்ட். இந்த பிரிண்ட் வந்து கையில தான் பண்றாங்க. இது மிஷின் பிரிண்ட் கிடையாது. கையில பண்றதுனால தான் இது கலர் போகாதுன்னு நம்ம சொல்றது. கலருக்கு 100% கேரண்டியான கேரண்டி, கலர் போகாது. அதே மாதிரி ஒரு கலரோட இன்னொரு கலர் மெஜ் ஆகாது. அதனால தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ண முடியும். ஏன்னா காட்டன் சாரீஸ் வந்து நிறைய நேரம் நம்ம ஊற வைக்கக்கூடாது தண்ணியில. ஒரு 15 மினிட்ஸ் சோப் போட்டு 15 மினிட்ஸ் வச்சுட்டு உடனே நம்ம துவைச்சு அலசிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே கலர் போகாது, சாரியும் நல்லாவே இருக்கும். காட்டன் சாரீஸை முடிஞ்ச வரைக்கும் வெயில்ல காய வைக்காம நனல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ரொம்ப நாள் புதுசா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.